நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். அதன்படி நாளை திருவாரூரில் தவெக தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொள்ள உள்ளார். தொடர்ந்து தொண்ணூத்தி எட்டு நாட்கள் தன்னுடைய பரப்புரை மூலம் மக்களை சந்தித்து பேச உள்ளார். இந்த நிலையில் சென்னை நீலாங்கரையில் உள்ள விஜயின் வீட்டில் மர்ம நபர் ஒருவர் நேற்றிரவு அத்துமீறி நுழைந்துள்ளார். மேலும் தவெக தலைவர் விஜயின் பாதுகாப்பு பணியாளர்கள் மர்ம நபர் மொட்டை மாடியில் அமர்ந்திருப்பதை கண்டுபிடித்து உடனடியாக நீலாங்கரை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் உடனடியாக விரைந்து வந்த காவல்துறையினர் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு விசாரணைக்காக அருணை கைது செய்தனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து அவரிடம் காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்ட அருண் என அடையாளம் காணப்பட்டது. இவருக்கு வயது இருபத்தி நான்கு. அருண் தனது அத்தையுடன் சென்னை வேளச்சேரியில் வசித்து வந்துள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகளாக மனநல பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வருவதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து நீலாங்கரை காவல்துறையினர் அருணை சிகிச்சைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மனநல மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து தவெக தலைவர் விஜய் வீட்டிற்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். முன்னதாக இந்த சம்பவத்தை போல் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது ஆண்டு தொடக்க விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மாமல்லபுரம் அருகே உள்ள பூஞ்சேரியில் அமைந்துள்ள ஒரு சொகுசு விடுதியில் நடைபெற்றது. அப்போது விஜயின் நீலாங்கரை வீட்டிற்கு வெளியே ஒருவர் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடமாடியதாக தெரிகிறது. அந்த நபர் தொலைபேசியில் பேசும் போல் நடித்து வீடு சுற்றி நடமாடியுள்ளார். அதனைத் தொடர்ந்து தனது கையில் செல்போன் போன்று வைத்திருந்த பொருளை வீட்டுக்குள் ஒரு குழந்தையின் காலணியை வீசும் மாதிரி வீசியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து இது போன்ற சம்பவம் சென்னையில் உள்ள பிரபல அரசியல் கட்சி தலைவர்களின் வீடுகளின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்தும் நடிகரும் அரசியல்வாதியுமான விஜய் போன்ற தலைவர்களுக்கு வைப்பிரிவு பாதுகாப்பு குறித்தும் கேள்வி எழுப்பியுள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் வரும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். சென்னை நீலாங்கரையில் விஜயின் வீடு அமைந்துள்ளது. அவரின் வீட்டு முன் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டு இருக்கும். ஆனால் நேற்று இளைஞர் ஒருவர் நுழைந்துள்ளார். சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சகம் விஜய்க்கு பாதுகாப்பு கருதி வை பாதுகாப்பு வழங்கியது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.